பொய்யன், ஊர் உலகத்தை எல்லாம் எல்லாத்தையும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் தூக்கி சாப்பிட்ட பொய்யன்றதான் தெரிஞ்சு போச்சே. அப்புறம் இந்த பட்டத்தை வேற இன்னொரு தடவை வேற சொல்லணுமா? நீங்க கிளிப்பிங் போட்டு காட்ட சொன்னோமா இல்லையா? உண்மையிலே ரோசம் உள்ள ஆளாக இருந்தால் கிளிப்பிங் போட்டு இருக்கணுமா இல்லையா? தௌஹீத் ஜமாத்துக்காரங்க ஒத்துக்கொண்டு விட்டார்கள், பிஜேனுடைய தர்ஜுமால முழுக்க முழுக்க தவறு இருக்கு என்று ஒப்புக்கொண்டார்கள் என்று மானங்கெட்டவன் சொன்னானா இல்லையா? நீ மறுக்கிறியா இல்லையா? இதை ஏத்துக்கிறியா இல்லையா? இப்ப நீ சொல்லணும், அடுத்த அமர்வுல இப்ப சொல்லணும். அதே மாதிரி வந்து கலீல் ரசூல் சொன்னாராம், கொள்கை கெட்டவங்க நாங்க, கொள்கையற்றவர்கள், கொள்கையை மாத்திக்கிட்டே இருப்போம், மானம் இருந்தா சொல்லு பதில். நீ அடுத்த அமர்வுல நீ உண்மையிலே சரியான ஆண்மையாக இருந்தா இதுக்கு போட்டு காட்டணும், ஆதாரத்தை போட்டு காட்டணும். இப்ப அதே மாதிரி கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல உனக்கு ரோசம் இல்ல மானம் இல்லைன்னு கேட்டு பட்டியல் போட்டாரா இல்லையா? உண்மையிலேயே மானம் உள்ளவனா இருந்தா சொல்லியிருப்பாரா இல்லையா? உண்மையிலே மானம் இருக்கா இல்லையா? அடுத்த அமர்வுல தெரிஞ்சிடும்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, அதாவது சாலிமுக்கு வந்து சஹலா ரசூலா பால் ஊட்ட சொன்னாங்க, அருள் இங்கிற வாசகம் வருது. quran ல இதே வார்த்தை வருது, வல் வாலிதாத்து இருளியான அவுலாத ஹுன்ன, தாய்மார்கள் பிள்ளைங்களுக்கு பால் ஊட்டுவாங்கன்னு சொல்லி. அது அங்க hadees ல என்ன வாசகம் வருதோ அதே வாசகம் quran ல பல இடங்கள்ல வருது. இந்த பெரிய ஆலிம் சார் இருக்கார மேத, அவர் எந்த quran ல எந்த இடத்திலாவது இந்த ரலாஅத்துங்கிற வார்த்தைக்கு வாய் வத்து குடித்தல் என்கிற அர்த்தம் இல்ல, போத்தல்ல குடிக்கிறதான் காட்டட்டும், நம்ம வார்த்தை முடிச்சிடும். மட சாம்பிராணிகளா இருக்கிறாங்க, தொப்பியை போட்டா பெரிய அறிவாளின்னு அர்த்தமா? சரி, இதுக்கு பதில் சொல்லிட்டோம். அருளினா வாய் வச்சு குடிக்கிறதான் உங்க ஆளே ஒத்துக்கிட்டாரு. தஜ்ஜால் பெரிய தஜ்ஜால் இருந்தாரு, அவர் ஒத்துட்டாரு. அடுத்து சுஜூத் இருக்கு பாருங்க. சுஜூதுங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குங்க. ஒரு அர்த்தம் பணிதல். quran எல்லாம் சொல்லி காட்டுறான், இஸ்ரவேல சமுதாயம் சொல்லும் போது ஊருக்குள்ள நுழையும் போது பணிவா போங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான். உதுகுலுல் பாப சுஜ்ஜதா, ஊருக்குள்ள நுழையும் போது சுஜூத் பண்ணிட்டு போங்கன்னா சுஜூத் பண்ணிட்டே போறதா? நீ சுஜூத் பண்ணி ஊருக்குள்ள போய் காட்டு, சுஜூத் பண்ணிக்கிட்டே போகணும். அப்ப அங்க என்ன அர்த்தம்? பணிஞ்சு போங்கன்னு அர்த்தம். ஊருக்குள்ள போகும்போது பெருமையோட போகாதீங்க. அது போன்று தலையை கீழே வச்சு பண்ற சுஜூத் இருக்கா இல்லையா? இது வானம் பூமி படைக்கப்பட்ட காலத்துல இருந்து அல்லாஹ்க்குரிய சுஜூத். அன்னைக்கு இருந்து இது வணக்கம், தௌஹீத். quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலில்லாஹி யஸ்ஜுது மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்லி தௌஅ வ கர்ஹா. வானத்துல பூமியில உள்ள எல்லாமே அல்லாஹ் என்ன செய்கிறது, விரும்பியோ விரும்பாமலோ சுஜூத் பண்ணுது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஹுது ஹுது பறவை இருக்கா இல்லையா? அது பல்கீஸ் ராணிட்ட அந்த சுலைமான் நபிட்ட வந்து சொல்லும், அந்த நாட்டுல என்ன மக்கள் சூரியனுக்கு சுஜூத் பண்றாங்க, ஷிர்க் வைக்கிறாங்க, அல்லாஹ்க்கு அவங்க சுஜூத் பண்ண கூடாதான்னு சொல்லி. அப்ப இந்த சுஜூத் என்பது வந்து கீழே தலையை வைக்கிறது இருக்கா இல்லையா? இது வானம் பூமி படைக்கப்பட்ட காலத்துல இருந்தே யாருக்குரியது? அல்லாஹ்க்குரிய வணக்கம். அப்ப அல்லாஹ்க்குரிய வணக்கத்தை வந்து யூசுப் நபி தன்னுடைய தகப்பனாருக்கு செய்வாரா? அல்லாஹ் அந்த அர்த்தத்துல சொல்வானா? இந்த மடமண்டைகளுக்கு மட சாம்பிராணிகளுக்கு தௌஹீத்னா என்ன கூட விளங்கல. முந்தைய சமுதாயத்துக்கு அது வந்து அனுமதிக்கப்பட்டதான், நம்ம சமுதாயத்துக்கு அது ஷிர்கா. விளங்க வேண்டாமா? எல்லா நபிமார் கொள்கை ஒண்ணுதான், ஷரியத் மாறும். சுஜூத் என்பது அல்லாஹ்க்குரிய வணக்கம். எல்லா நபிமார்களும் ஏதான செய்ய போதிச்சாங்க. அடுத்து கருஞ்சீரக செய்தி சொல்றாரு. quran ல வந்து அல்லாஹ் தேன்ல இருக்கு, தேன்ல தேன்ல வந்து ஆரோக்கியம் இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். நான் நிரூபிச்சு காட்டுறேன். தேன்ல என்ன செய்தி? தேன்ல அல்லாஹ் எப்படி சொல்லல, மௌத்த தவிர எல்லா வியாதிக்கும் தேன்ல ஆரோக்கியம் இருக்குன்னு அல்லாஹ் சொல்றானா? நீ கருஞ்சீரக செய்திய, பொய்யான செய்திய, அல்லாஹ் வந்து பொய்ய பேசவே மாட்டான். அஸ்தகல் ஹதீசி கிதாபுல்லா, உண்மையான பேச்சு எது? அல்லாஹ்வுடைய வேதம். அப்ப நபிகள் நாயகம் சொன்ன செய்தி இருக்கு பாருங்க, அது அல்லாஹ்வுடைய வந்த வஹி செய்தி. அப்ப அதுல பொய்யே வராது. அப்ப வந்து நீ என்ன சொல்ற? கருஞ்சீரகத்துல மருந்து இருக்குன்னு சொல்றியா? எல்லா வியாதிக்கும் மௌத்த தவிர எல்லா வியாதிக்கும் மருந்து இருக்கு என்ன அர்த்தம்? மௌத்துக்கு மட்டும் மருந்து கிடையாது. வேற இப்ப ஒரு இஞ்சி இருக்குன்னு வச்சுக்கிடுங்க, நாலு நோய்க்கு மருந்து இருக்கு, தப்பு கிடையாது. இஞ்சியில் மௌத்தை தவிர எல்லாத்துக்கும் மருந்து இருக்குன்னு பொய் தானே? நிரூபிக்க முடியுமா? நான் எய்ட்ஸ் நோயால கொண்டு வர்றேன், கேன்சரை கொண்டு வர்றேன், மெட்டீரியலான நிரூபிச்சு காட்டணும். இவன் ஓதி பார்க்கறது இருக்கு பாருங்க, ஓதி பார்க்கறது ஆன்மீக நம்பிக்கை. இப்ப நான் அல்ஹம் சுரா வச்சு ஓதி பார்க்கிறேன், கண்டிப்பா குணமாகும். ஆனால் ஒரு துவா அல்ஹம் சுரா ஓதி பார்க்கறது துவா, துவாக்கு சில நிபந்தனைகள் இருக்கு. என்ன நிபந்தனைகள்? அல்லாமல் நம்பிக்கை.